தெரியுமா, நான் சொன்ன விருந்தாளி வந்துட்டு இருக்காங்க பாரு.
இவங்கள தான் நீ சொன்னியா?
ஆமா, வாங்க வாங்க.
வாங்க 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 செல்லக்குட்டிகளா.
ஐயோ, எங்களுக்கு பையன் இல்லையே, சம்மந்தம் வேற பேசுறாங்களே பொண்ணை பெத்துட்டு.
பாரிஸ் ஸ்வேதாக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அவருடைய கணவர் யாரு யாருன்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. இவர் தான் அந்த கணவர் தனு. இவங்களுக்கு ரெண்டு பேர் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ஜோடி பொருத்தம் பக்கவா இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுமண தம்பதிக்கு வந்து விருந்து ஸ்டார்ட் ஆக போது.
தட்டை, பிரியாணி, கறி, சிக்கனு,
இவங்க பாரு இத்தனை ஐட்டம் இருக்கிறதுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. இப்ப விருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? மாப்பிள்ளைக்கு கேசரி பிடிக்கும், நிறைய வைப்போமா?
கேசரி விட பாரிஸ் ஸ்வேதாவை தான் பிடிக்கும்.
ஐயோ
என்ன ஷீலா, வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் எல்லாம் ரெடியா இருக்கு, என்ன விஷயம்?
கொஞ்சம் அங்க பாருங்க.
என்ன விருந்தா?
ஆமா, புதுமண தம்பதிக்கு விருந்து வைக்கணும் இல்லையா?
சர்ப்ரைஸ் கிஃப்ட் கேள்விப்பட்டிருக்கேன், சர்ப்ரைஸ் விருந்தால இருக்குது.
இதோட பலமா இருக்குல்லங்க.
என்ன சீலாக்கா மல்லிகைப்பூ பழமெல்லாம் இருக்குது.
என்ன என்ன ஐட்டங்களோ வாங்கிட்டு உள்ள வாங்க.
ஐயோ, எங்களுக்கு பையன் இல்லையே, சம்மந்தம் வேற பேசுறாங்களே பொண்ணை பெத்துட்டு. என்ன ஷீலா, இப்ப நாங்க என்ன பண்றது?
நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், அப்படியே போய் உட்காருங்க.
கை கால்
கையெல்லாம் கழுவ வேண்டாமா?
போய் உட்கார்ந்தா மட்டும் போதும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய பாரிஸ் ஸ்வேதா வீட்டுக்கு வந்திருக்காங்க. பாரிஸ் ஸ்வேதாக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அவருடைய கணவர் யாரு யாருன்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. இவர் தான் அந்த கணவர் தனு. இவங்களுக்கு ரெண்டு பேர் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ஜோடி பொருத்தம் பக்கவா இருக்கு. பாத்தீங்களா? அது என் கண்ணே பற்றும் போல. இவங்க எப்பவும் சந்தோஷமா நீடுடி வாழணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த வீடியோ பாக்குறோம் வேண்டிக்கிறீங்க. இப்போ விருந்துக்கு போயிருவோமா? வாங்க. என்ன பாத்துட்டு இருக்கீங்க? அப்படியே உட்காருங்க.
உட்காரலாமா?
ஆச்சரியமா பாத்துட்டு இருக்க ஷீலா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுமண தம்பதிக்கு வந்து விருந்து ஸ்டார்ட் ஆக போது.
தட்டை, பிரியாணி, கறி, சிக்கனு,
இவங்க பாரு இத்தனை ஐட்டம் இருக்கிறதுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. இப்ப விருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கேசரி வைங்க வைங்க.
மாப்பிள்ளைக்கு கேசரி பிடிக்கும், நிறைய வைப்போமா?
கேசரி விட பாரிஸ் ஸ்வேதாவை தான் பிடிக்கும்.
ஐயோ, முட்டை வச்சிருவோமா?
என்ன சீலாக்கா ஓடுறது தவறுது எல்லாமே இருக்கும் போல.
எல்லாமே இங்கதான் இருக்கு.
இந்த கோழி இந்த முட்டையை தானே போட்டுச்சு.
ஆமாங்க, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே. மாப்பிள்ளைக்கு வச்சிருவோமா? வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுமண தம்பதிக்கு வந்து சீக்கிரமாவே வந்து விருந்து வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இந்த ஆபரேஷன் பண்ணங்காட்டிக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ என் உடம்பு பரவாயில்ல. ஆனா நானும் மேரிமாவும் சேர்ந்து வந்து அவங்களுக்கு வந்து புதுமண தம்பதி வந்து விருந்து வச்சாச்சு. ஸ்வேதா தனு இவங்களோட மேரேஜ் பாத்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி வச்சிருந்தாங்க. அப்பயே வந்து இவங்களோட கல்யாணம் வந்து நடக்க வேண்டியது. சில பிரச்சனைலாம் வந்து கல்யாணம் வந்து நின்று போச்சு. ஸ்வேதா தனுவோட கல்யாணம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. வீட்டிலேயே தான் வச்சுட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த கல்யாணத்துக்கு நான் வந்து போக முடியல. எனக்கு பாப்பா பிறந்திருந்துச்சு இல்லையா, தெரியும். குட்டி வணக்கமும் இருக்கு இல்லையா? குட்டி வணக்கம் வந்து வயிற்றுல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வளர்க்கப்புக்கு எல்லாமே இவங்க தான் பண்ணியிருப்பாங்க. நானும் கூட சொல்லியிருப்பேன் இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் வந்து என்னோட வயசுல வந்து சின்னவங்களா இருந்தாலும் என்னுடைய வளகாப்பை எடுத்து இவங்க தான் நல்லபடியாக எனக்கு நடத்தி கொடுத்தாங்க. அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க.
வணக்க செல்லக்குட்டிகளா, குட்டி வணக்கம் தூங்கிட்டு இருக்குது. பேரசி சுபதாக்கும் தனுக்கும் நாங்கள் விருந்து வைக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தேன் போன வாரத்துலேருந்து. ஆண்டவர் கிருபையில் இன்னைக்கு வைக்க முடிஞ்சது. அதனால என்ற வாழ்த்துக்கள். அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். எங்கள் செல்லக்குட்டிகளா, என்ற செல்லக்குட்டிகளை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
பிரியாணி யார் பண்ணது?
எல்லாமே மேரிமா தான் பண்ணாங்க.
சூப்பரா இருக்கு. கிரேவி அதை விட நல்லா இருக்கு. அதை விட கேசரி வச்சா அப்படியே தொண்டைக்குள்ள இறங்குது.
எத்தனை டைம் நீங்க எங்களுக்கு பண்ணிருக்கீங்க? குட்டி வணக்கம் உங்க வயிற்றுல இருக்கும்போது அவ்வளவு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, இல்ல.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க நினைச்ச மாதிரி ஸ்வேதா அந்த தனுக்கு புதுமண தம்பதிக்கு வந்து கறி விருந்து வச்சாச்சு. வயிறார வந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து ஜோடி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார அவங்க வாழ்த்து தெரிவிங்க.